வணக்கம் நேயர்களே, நாங்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டி என்ற ஊரில் நிற்கின்றோம். பொலிகண்டி என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், நிறைய வரலாறுகள், ஆரம்ப காலத்தினுடைய தன்மைகள் வந்து இந்த உலகிற்கே தெரியும் பொலிகண்டி என்று சொன்னால். இந்த பொலிகை மண்ணிலே தான் நாங்கள் ஒருவரை சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர் ஒரு மூத்த கலைஞர், ஒரு பாடகர், ஒரு நாடக ஆட்சியாளர். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது பொலிகண்டியிலே இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய பெயர் என்ன?
சோ ராசையா சோதிலிங்கம், சோதி மாமான்னு தான் எல்லாரும் கூப்பிடுறது.
அப்போ சோதி மாமான்னு சொல்லி தான் நான் கேட்டு வந்தேன். சோதி மாமான்னு சொன்னதுக்குரிய ஏன் அப்படி கூப்பிட்றாங்க?
அது ஒரு அடமொழி பேர், எல்லாரும் ஒரு அன்பாக அதை சின்னலேருந்தே சோதி மாமா என்று சொல்லி இப்போ இது வரைக்கும் அப்படி தான் கூப்பிடுறாங்க.
சரி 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 சரி. இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க?
நான் இப்போ தற்சமயம் அதை சொல்ல ஒரு சூழல் இருக்கிறது. ஓய்வு நிலை எழுபத்தெட்டு வயது.
ஆ ஆ ரைட். அப்போ நீங்கள் வந்து ஒரு பாடகர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் பல இடங்களில் பல மேடைகளில் வந்து நீங்கள் வந்து ஒரு பாடல்கள் பாடி நீங்களாவே எழுதி நீங்களே அதை பாடி அந்த காணொலிகளை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த வகையில் நாங்கள் உங்களோட கொஞ்சம் கதைக்கலாம்னு சொல்லி வந்திருக்கின்றோம்.
ம்
உங்களுக்கு இந்த பாடுகின்ற திறமை வந்து எந்த காலத்திலிருந்து நீங்கள் இந்த பாடல் பயிற்சிகளை மேற்கொண்டு வந்தீர்கள்?
நாடகம் நடிக்கிறதுக்கே நான் பாடக்கூடியதாக இருந்தது. ஆனால் லவ் சீன் பாட்டுகளெல்லாம் ரைக்கல் போட்டு தான் நடித்த நாங்கள்.
ஆ
அப்போ அதுலேருந்தே கொஞ்சம் பாடல் பாட பாடலாக இப்போது சுனாமி நினைவு நாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பாட்டு ஏற்றி ஏற்றி படித்து கொண்டிருக்கின்றேன்.
சரி. அப்போ நீங்கள் நாடகம் போல நடிக்கிறீங்களோ?
ஓம் நடித்தது உண்டு முற்காலம்.
ஆ முற்காலம்னு சொன்னால்
அறுபத்தேழுலேருந்து தொடங்கி ஓ அறுபத்தொம்பதில் மாதிரி பண்ணி அப்புறம் அங்கால எழுபது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு மட்டும் நடிக்கலாம்.
ஆ அறுபத்தேழாம் ஆண்டு கால பகுதியில் நீங்கள் நாடகம் நடிச்சிருக்கீங்க. ஆ நீங்கள் என்னென்ன நாடகங்கள் நடிப்பீங்க குறிப்பாக?
சமூக நாடகங்கள்லாம் நடித்தது.
சரி, நீங்கள் நடித்த நாடகத்திலே உங்களுக்கு மிகவும் பிடிச்ச நாடகம்னு சொன்னால்?
ஊரிலேயே இந்த ஊர் சுற்றாலேயே என்ன முடியும் உயிராமலம் தான் அது ஒரு பெரிய நாடகம். அது அதை விட்டு சின்ன நாடகங்கள் நடித்தது. இரண்டும் தான் ஃபேமஸ்.
ஆ ஆ அப்போ அந்த நாடகத்தில் நீங்கள் என்ன பாத்திரம் எடுத்து செய்வீங்க?
கதாநாயகன் தான் நடுக.
ஆ நீங்கள் ஹீரோ. ஆ
ஓ ஆனால் ரெண்டு நாடகத்தில் வில்லனாக நடித்தது கூட என்ன சோதி மாமாவே இனிமேல் வில்லனாக நடிக்க வேண்டாம் என்று பொலிய கலியோர கலாமன்றத்துக்கு கடு அந்த நேர கடிதங்கள் வந்து குவிஞ்சது.
ஆ எது உங்களை நீங்கள் வில்லனாக நடிக்கக்கூடாது, நீங்கள் ஹீரோவாக தான் நடிக்க வேணும்னு சொல்லி ஆ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு ரசிகர்கள் வந்துட்டார்கள்.
ஓ ஓ நடுக. ஓ
சரி, நீங்கள் குறிப்பிட்டு நான் நினைக்கிறேன் ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்துக்கு மேலாக நாடகத்துறையில் இருக்கிறீங்க.
ஓ
உங்களுடைய அந்த பாடும் திறமை வந்து நீங்கள் மட்டுகளுக்கு நீங்களே பாடல் வரிகள் எழுதி பாடுவதாக இருந்தாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நான் பழைய பாடல்களை வச்சு அந்த வசனங்களை போட்டு நான் பாடியிருக்கிறேன்.
ம்
ரெண்டொரு பாட்டு நானே பா இயற்றி நானேயும் படித்திருக்கிறேன். சுனாமி பாடல்கள்
ஆ ஆ ஆ ஆ சரி. அப்போ உங்களுடைய அந்த குரல் வந்து இலங்கை S.P.B ன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ எங்களுடைய ரசிகர்களுக்காக பார்வையாளர்களுக்காக ஒரு பாடல் ஒன்றை நீங்கள் நீங்கள் எழுதிய பாடல் ஒன்றை ஒன்று பாடி காட்ட இயலுமா?
எழுதிய பாடல் என்று ஏதாவது சினிமா பாடலோ இல்லை நான் இயற்றிய பாடல்,
நீங்கள் சினிமா மட்டுக்கு போட்ட உங்களுடைய வரிகளில் அமைக்கப்பட்ட பாட்டாக எதனால?
அதாவது சுனாமி பாடல் வேண்டாம் என்ன,
ஆ சுனாமி பாடல் வேணாம், வேறு ஏதாச்சும் பாடல் ஏதாச்சும்?
அது ஒரு நகைச்சுவை பாடல்.
சரி, நகைச்சுவை பாடல் பார்ப்போம், பாருங்க.
மைனாவே மைனாவே இது என்ன மாயம், பசியின்றி வாடுகிறேன் இது என்ன நியாயம். தன்னாலே நானும் கெட்டு என்னாலே வயிறும் கெட்டு தவியாய் தவிக்கின்றேன் இது நியாயம் என்பதா. மைனாவே மைனாவே இது என்ன மாயம். பசிக்கின்ற நேரம் பார்த்து குசினி பக்கம் போனேன் நானே, சமையல் என்ன முடியவில்லை என் செய்வது. வயிற்று பசிக்கு ஆகத்தானே நிறைய தண்ணீர் குடித்தேன் நானே. பசியும் போச்சு எல்லாம் போச்சு வயிறு தான் மிச்சம். வயிறும் வீங்கி வாய்வும் விழுந்து தொல்லை கொடுத்து வாழைப்படுத்தும் மாயம் என்ன. மைனாவே மைனாவே இது என்ன மாயம். பசிக்கின்ற நேரங்காலம் தாமதமாகிவிட்டால் வயிற்றில் கோளாறு வந்துவிடும். அதை போக்கத்தானே நீயும் சுக்குரசம் வைத்து தந்தால் தேவலையே. மைனாவே மைனாவே இது என்ன மாயம், பசியின்றி வாடுகிறேன் இது என்ன நியாயம்.
ஆ நல்லா இருக்கு இந்த பாட்டை கேட்கறதுக்கு. இந்த பாட்டு எதுக்கு, இந்த பாட்டை நீங்கள் எதற்காக நீங்கள் உருவாக்குனீங்க?
வீட்டில் ரசம் வை வை என்று சொல்லி ஒரு கொஞ்ச நாளாக விடுபட்டு விட்டால் நம்மளோட மனைவி.
ம்
அதுக்கப்புறம் இந்த பாடலை பாடினேன். அடுத்த நாளும் அடுத்த நாள் ரசம் வந்து மேசையில் இருந்தது.
ம் ஆ ஒரு ரசத்துக்கு ஒரு ஒரு பாட்டு வச்சுருக்கீங்க.
பாட்டு.
அப்போ இனி ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு பாட்டை பாடினா அடுத்த நாள் கிடைக்கும் போல. சரி, நீங்கள் அந்த பழைய காலத்து பாடல்கள் வந்து மிகவும் அருமையாக பாடுவீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் நீங்கள் வந்து பழைய காலத்து எம்ஜிஆருடைய பாடல் ஒன்று பாடினீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கேட்க நல்லா இருக்கும். உங்க பாடுறீங்களா?
கண் போன
அட உலையில தானே அந்த பாடல் தானே.
ஓ, அதே பாட்டு தான் பாருங்க.
போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
நீ பார்த்த பார்வைகள் காற்றோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் கனவோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் காற்றோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் கனவோடு போகும். ஊர் சொன்ன கதைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கினே கால் போகலாமா? கால் போன போக்கினே மனம் போகலாமா? மனம் போன போக்கினே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கினே கால் போகலாமா? கால் போன போக்கினே மனம் போகலாமா? புதிதாக வந்தோர்க்கு புது நாகரீகம், புரியாத சில பேருக்கு இருந்தாகரீகம். புதிதாக வந்தோர்க்கு புது நாகரீகம், புரியாத சில பேருக்கு இருந்தாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் இது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் இது நாகரீகம். கண் போன போக்கினே கால் போகலாமா? கால் போன போக்கினே மனம் போகலாமா? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? வருந்தாத உள்ளங்கள் பிறந்தென்ன லாபம்? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்? வருந்தாத உள்ளங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
ஆ நல்லா இருக்கு உண்மையிலே. அந்த அஹ், குரல், இனிமையான குரல், மற்றது அந்த அற்புதமான பாடல் வரிகள் அஹ், கேட்கவே ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்குது. அந்த காலத்து எஸ்பியிட அப்படி குரல் அப்படி உங்களை இருக்குது. ஆஹ் இதை தவிர நீங்கள் வேறு பல அஹ், துறைகளை நீங்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் வந்து பாடல் எழுதுறதும் அஹ், பாடல்கள் பாடுவதும் தான் உங்களுடைய அஹ், இப்போதைய அஹ், இந்த வயதின் தன்மையினுடைய அஹ், நிலையாக இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் வந்து ஒரு இந்த சமுதாய சமூகத்திற்கு வந்து கிடைத்த ஒரு பெரிய ஒரு அஹ், கொடையாக காணப்படுகின்றீர்கள். அஹ் உங்களோட நாங்கள் இந்த கதைச்ச இந்த நிகழ்வு நான் சந்தோஷமாக இருக்கின்றது. அஹ் திருப்ப நாங்கள் உங்களோட இன்னும் ஒரு அஹ், வேறு ஒரு புதிய ஒரு பாடலை நாங்கள் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள மீண்டும் உங்களோட சந்திப்போம். இப்பொழுது நாங்கள் உங்களோட இந்த விடைபெறும். இந்த காலத்து பாடல்கள் ஒன்று பாடிட்டீங்க, இந்த காலத்தில் இடக்கால இட- இடைக்காலத்து பாட்டை ஒன்று ஏதாச்சும் பாடினீங்கன்னு சொன்னால் எனக்கு நல்லா இருக்கும்.
சரி, ஒரு பாடல் ஒன்று படிக்கிறேன்.
ம்.
ஆனால் இந்த பாடல் எப்பவும் என்றும் என்றும் நிலைக்கும் என்று என்னுடைய ஒரு அபிப்பிராயம்.
சரி, ஓகே.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, கல்லை கனியாக்கினால் முல்லை மலராக்கினால், எங்கே அந்த வெண்ணிலா.
அரி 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 அரிரோ அரி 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 அரிரோ. தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா. இரவாய் இருந்த நான் பகலாய் மாறினேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா. எனக்கென்ன இருந்தது ஒரு மனது, அதை உனக்கென்ன தருவது சுகம் எனக்கு. என்னிடம் இருப்பது ஒரு உயிர், அதை உனக்கென்ன தருவது வரம் எனக்கு. இருந்தால் என்ன வருத்தால் என்ன, நீதான் எந்த நொழி விளக்கு, நீதான் எந்த நொழி விளக்கு. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா? ஆரி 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 ஆரிரோ ஆரி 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 ஆரிரோ. மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறாய், வெயில் நடக்கின்றேன் நிழலாய் வருகின்றாய். தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய், சோகம் என்கின்றேன் தாயாய் வருகிறாய். நதியினில் மீன்கள் நீந்துதம்மா, அதற்கொரு வழியும் இல்லையம்மா. இதயத்தில் எண்ணங்கள் தோன்றுதம்மா, எனக்கொரு வழியும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, உன் பாசம் எனக்கு போதும் அம்மா, உன் பாசம் எனக்கு போதும் அம்மா. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினாள், முல்லை மலராக்கினாள், எங்கே அந்த வெண்ணிலா?
ஆம், அஹ் உண்மையிலே அஹ் மிகவும் கேட்க கூட, அஹ் அப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. அப்படியான ஒரு குரலும் அப்படியான பாடல்களுடைய தன்மைகளும். ஆகவே நாங்கள் அஹ், இப்பொழுது நாங்கள் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அஹ் மீண்டும் உங்களோடு இன்னொரு அடுத்த ஒரு வேறு வித்தியாசமான ஒரு பாடலோடு நாங்கள் உங்களுடைய அஹ், காணொலியை வந்து நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். அஹ், திருப்பி நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடம் அதை விடைபெறுகின்றோம். அஹ், நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம்.